ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் போக போறோம் ஒரு அதிசய உலகத்திற்குள். அது நம்ம வீட்டுக்கு கீழே மண்ணுக்குள் இருக்கிறது. ஆமாம், அதுதான் வண்டுகளின் உலகம். நீங்கள் எப்பவாவது ஒரு வண்டு கூட்டத்தை பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் எப்படி ஒழுங்காக வரிசையில் செல்வார்கள். யாரும் சண்டை போட மாட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ராணி, சாமானிய வேலை வந்திகள், வீர வீரர்களும் கூட. வாவ், நம்மள மாதிரி ஒரு சின்ன அரசுதான். இப்போது அந்த உலகுக்குள் நம்ம பயணிக்கலாம். வந்துடுங்க வண்ண வண்டுகளின் உலகத்துக்கு. ஒரு சின்ன மலை அடிவாரத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஒரு வண்டு கூட்டம் வாழ்ந்து வந்தது. அந்த வண்டு கூட்டத்தில் ராணி சுந்தரி வண்டு இருந்தாள். அவள் மிகவும் அறிவுள்ளவளும் நல்ல வழிகாட்டியும் கூட. அவளின் கீழ் வேலை செய்யும் வேலை வண்டுகள், படை வண்டுகள் மற்றும் குழந்தை வண்டுகள் என்று பல வகையான வண்டுகள் இருந்தார்கள். அந்த வண்டுகளின் உலகம் வெளியில் தெரியாத மண்ணுக்குள் இருந்த ஒரு ரகசிய நகரம் போலவே இருந்தது. அந்த நகரத்தில் ஒவ்வொரு வேலை வண்டுக்கும் ஒரு வேலை இருந்தது. யாரும் சோம்பேறியாக இருப்பதில்லை. எல்லோரும் உணவு கொட்டைகளை சேர்க்க வட்ட வட்டமாக ஓடி ஓடி வேலை பார்த்து கொண்டு இருந்தனர். ஒரு அழகான வெயிலுள்ள நாளில் ஒரு புதிய குட்டி வண்டு பிறந்தாள். அவளுக்கு பெயர் தீவா. தீவா மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாள். ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம். ஏன் எல்லாரும் இப்படிதான் வேலை செய்யணுமா? நம்மால் வேற ஏதாவது பண்ண முடியாதா என்ற எண்ணம். தீவா ராணி வண்டுவிடம் சென்றாள். தீவா ராணியிடம், ராணியம்மா, நான் வேறொரு விதமான வேலை செய்யலாமா? எனக்கு ஓட்டம் பிடிக்க ரொம்ப பிடிக்கும். ராணி வண்டு மென்மையாக சிரித்து, தீவா, நம்ம எல்லாம் ஒற்றுமையா வேலை செய்தால்தான் இந்த கூட்டம் வாழும். உனக்கு விருப்பமான வேலை பண்ணலாம் தான், ஆனா கூட்டத்துக்கு பயனுள்ளதா இருக்கணும். தீவா ராணியிடம், சரி அம்மா, நான் புதிய வழியில் உணவை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன்.
தீவா தனது நண்பர்கள் மினி, பிபி மற்றும் சுட்டியுடன் ஒரு பயணத்தை தொடங்கினாள். அவர்கள் பழைய வழியை விட்டுவிட்டு புதிய பாதைகளை தேர்ந்தெடுத்தனர். தூரத்தில் இருந்த ஒரு பழஞ்செடியை கண்டுபிடித்தார்கள். அதில் நிறைய சாக்லேட் கிழங்குகள் இருந்தன. அவர்கள் மகிழ்ச்சியுடன் அதை திரும்ப கொண்டு வந்தார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை, அந்த பழங்கள் மிகவும் மெதுவாக அழுக ஆரம்பித்தன. மினி கூறினாள், இது நல்லா இல்லையே, நம்ம பயணம் வீணாயிடுச்சு. அதற்கு தீபா, இல்லை மினி, இது ஒரு பாடம். நல்ல உணவாகவும் இருக்கணும், அதே சமயம் அந்த உணவு சீராகவும் இருக்கணும். இனிமேல் நாம் எப்படி பாதுகாப்புடன் கொண்டு வரலாம் என்று யோசிக்கணும். அந்த இரவில் ஒரு பெரிய பாம்பு வண்டு கூட்டத்தை தாக்க முயன்றது. படை வண்டுகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராடினார்கள். தீவாவும் தைரியமாக தன்னை எதிர்பாராத விதமாக போராளியாக்கினாள். அவளின் நட்பும் தன்மானமும் ராணி வண்டுவையும் மற்ற வண்டுகளையும் ஆச்சரியப்பட செய்தது. ராணி வண்டு தீவாவிடம், உன்னால் நம்ம கூட்டம் உயிருடன் இருக்கு, நீ ஒரு உண்மையான வீர வண்டு. அடுத்த நாள் தீபா ஒரு யோசனை சொன்னாள். நம்ம எல்லாம் உணவை கூட்டத்துக்குள்ளே சேமிக்கணும், பாம்பு வராது. இன்னொரு விஷயம், புதிய பாதைகள் உருவாக்கணும், ரோடு போல உணவுக்கு நேரடி வழி. வண்டுகள் எல்லாம் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ராணியும் ஒப்புக்கொண்டார். அந்த வண்டு கூட்டம் நகர மாதிரியாக மாறியது. ஒவ்வொரு வேலை வண்டும் புதிய தொழில்நுட்பத்துடன் வேலை செய்ய தொடங்கினர். பல நாட்கள் கடந்த பின்னர் அந்த வண்டு கூட்டம் சுற்றியுள்ள மற்ற வண்டு கூட்டங்களுக்கும் உதவ தொடங்கியது. தீபா ஒரு சிறு வயது வண்டாக இருந்தாள். ஆனால் தற்போது ஒரு வழிகாட்டியாக மாறினாள். வண்டுகளின் உலகம் நமக்கு சொல்லும் ஒரு பெரிய பாடம் என்னவென்றால், ஒற்றுமை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நல்ல நெறி, பொறுப்பு, அறிவு இவை வாழ்க்கையை உயர்த்தும்.
சிறியதாயிருந்தாலும் தைரியமாக நேர்மையாக வாழ்ந்தால் பெரிய வெற்றி பெறலாம். இக்கதையின் நெறி பாடம்: ஒற்றுமையின் சக்தி, சுய பொறுப்பு, நேர்மை மற்றும் துணிச்சல், சோதனைகளை சந்திக்கும் தைரியம், மற்றவர்களுக்கு உதவும் மனது. இக்கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.